Hi friends, welcome to Deepa Kitchen. இன்றைக்கி வந்து மணத்தக்காளி ரசம் தான் செய்ய போகிறோம். மருத்துவ குணம் அதிகம் உள்ள மணத்தக்காளி கீரை ரசம் எப்படின்னு பார்க்கலாம். நல்லா அலசிட்டு இலையெல்லாம் அப்படியே ஆஞ்சி, இலையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கணும். நல்ல மருத்துவ குணம் உள்ளது. முக்கியமாக வயிற்று புண்ணை நீக்கிரும். தண்டெல்லாம் விட்டுட்டு இலையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்குவோம். எல்லாம் ஆஞ்சி நல்லா அலசி ரெடி பண்ணி வச்சாச்சு. பாத்திரத்தை வச்சுக்கிட்டு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கணும். சூடானதுக்கப்புறம் அதில் வந்து சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கணும். அதில் அப்படியே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்கிருச்சு. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். ரசம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொதிக்க விடணும். அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இது வந்துருச்சு. இப்போ நம்ம மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்குவோம். கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கீரை சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா கொதிஞ்சு வருது. இதில் வந்து தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைச்சி அதில் ஊற்றிக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைட்டாக கொதிக்கிட்டோம், மூடி வச்சிடலாம். அப்பா நல்லா வாசமாக இருக்குது. நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்ல மருத்துவ குணம் உள்ளது. அல்சரு, வயிற்று புண்ணு இது எல்லாத்துக்கும் உகந்தது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.